Rolling.
Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். நவம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இன்றைய காணொலியில நவம்பர் மாதத்துல நம்ம இரண்டாவது அரை பகுதியில குறிப்பாக நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும். நவம்பர் மாதம் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவுடன் நிறைவு பெறும். அதே போல நவம்பர் மாதத்துல இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு தமிழகத்துல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை நம்ம நவம்பர் மாத அறிக்கையிலேயே அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதியே வெளியிட்டிருந்தோம். அது குறித்து தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க இருக்கிறோம். நவம்பரின் முதல் இரண்டு வாரங்கள்ல வடகிழக்கு பருவமழை சற்றே தொய்வடைந்து காணப்பட்டாலும் முழுமையான வடகிழக்கு காற்று நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி வாக்குல வருகை தர தொடங்கியிருக்கு. கடந்த சில நாட்களாக தென் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மழை பதிவாகிட்டு இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. இந்த சூழல்ல வரக்கூடிய நாட்கள்ல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு. தீவிரமடைந்து அடுத்தடுத்த மழை சுற்றுகளும் தீவிரமடையும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல தற்போது இருக்கக்கூடிய நிலையில மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து பார்ப்போம். முதல்ல மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை பொறுத்த மட்டில், அதாவது நமக்கு நவம்பர் பதினைந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலை தென்மேற்கு வங்கக்கடல்ல உருவாக இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை ஆஹ் தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று நவம்பர் பத்தொன்பதாம் தேதிக்குள்ளாக இது வந்து இலங்கை, தென்மேற்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் லட்சத்தீவு நோக்கி நகரும்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக நவம்பர் பதினாறாம் தேதி தொடங்கி நவம்பர் பத்தொன்பது அல்லது இருபதாம் தேதி வரைக்கும் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்துல நீடிக்க இருக்கு. நவம்பர் பதினாறு என்பது நாளை மறுதினம் மழை தொடங்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகம் முழுவதும் பரவலாக மழையை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை வானிலையை முழுமையாக கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது வரைக்குமே பருவமழை தொடங்கிட்டுன்னு சொல்றீங்க, மழைப்பொழிவே இல்லை, பனிப்பொழிவு தான் இருந்துச்சு, அதிக வெப்பமா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நவம்பர் பதினேழாம் தேதி முதல் அந்த கேள்விக்கு இடமில்லை என்பதுதான் தற்போதைய கருத்து. இந்த சூழல்ல எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைக்கு வாய்ப்பு என்பதை நம்ம பார்த்துருவோம். நவம்பர் பதினாறாம் தேதியை பொறுத்த மட்டில் காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மழை முதல்ல தொடங்கும். குறிப்பாக கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்கடலோர மாவட்டங்களான இராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல மழை தொடங்கி பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு நவம்பர் பதினாறாம் தேதி. நவம்பர் பதினேழாம் தேதி ஒட்டுமொத்த கடலோர தமிழகத்திலும் மழை வந்து பரவலாகும். மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா நவம்பர் பதினேழாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, இராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலா அநேக இடங்கள்ல கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நவம்பர் பதினேழு விட்டு விட்டு மழை எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்கள்லையும் படிப்படியாக மழையின் தாக்கம் அதிகரிக்கும். பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு பதினேழாம் தேதி. வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள் என. நவம்பர் பதினெட்டாம் தேதியை பொறுத்தமட்டில் மீண்டும் கடலோர மாவட்டங்கள், குறிப்பா வடகடலோர மாவட்டங்கள், காவிரி படுகை மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், இராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டங்கள்ல பரவலா கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல் மேற்கு மாவட்டங்கள்லையும் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். நவம்பர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளை பார்த்தோம்னா இந்த மிக கனமழை வாய்ப்பு சற்று குறைந்தாலும் இந்த தாழ்வு பகுதி லட்சத்தீவு நோக்கி நகரும் போது வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழையை கொடுக்கும் வகையில சாதகமாக அமையும். கடலோர மாவட்டங்கள்ல கனமழையும் உள் மாவட்டங்கள்ல பரவலான மழையும் நம்ம எதிர்பார்க்கலாம். மேற்கு மாவட்டங்கள்ல மழைப்பொழிவே இல்லை, வறட்சி நிலையில இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நவம்பர் பதினெட்டு இரவு முதல் பத்தொன்பது இருபது தேதிகள்ல கண்டிப்பாக ஒரு பரவலான நம்பிக்கையூட்டும் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா பார்த்தால் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் பதினாறு தொடங்கி இருபதாம் தேதி வரைக்கும் நீடிக்க இருக்கு. இதில் குறிப்பா பதினாறாம் தேதி காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மழை தொடங்கி பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகள்ல ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள்ல தீவிரமடைந்து பரவலா கன முதல் மிக கனமழை பனிரெண்டு சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு கொடுக்கும் அளவிற்கும், உள் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள்ல பரவலான நம்பிக்கையூட்டும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு என்பதுதான் மூன்றாம் சுற்று மழையிலிருந்து நம்ம எதிர்பார்ப்பது. அதனை தொடர்ந்து நான்காம் சுற்று மழை உடனடியாக தொடங்க இருக்கு. நவம்பர் இருபதாம் தேதி வாக்கிலேயே தெற்கு மத்திய வங்கக்கடல்ல புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது படிப்படியாக மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சலனத்தின் காரணமா நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையின் நான்காம் சுற்றுமழை தீவிரமடையும். இந்த சலனத்தில் குறிப்பாக காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள்ல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து பரவலா மிக கனமழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சலனம் நெருங்கி வரும்போது ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல நான் தெளிவுபடுத்துறேன், எந்தெந்த தேதியில எந்தெந்த மாவட்டங்கள்ல அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது. தற்போதைய நிலையில பதினேழு பதினெட்டு கண்டிப்பாக ஒரு வடகிழக்கு பருவமழையின் முழுமையான தீவிரமான நாட்களை நம்ம எதிர்பார்க்கலாம், விட்டு விட்டு மழை எதிர்பார்க்கலாம். அதனை தொடர்ந்து நவம்பர் மாத இறுதியில் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது படிப்படியாக வலுவடைந்து புயலாகவும் வலுப்பெறும்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த புயல் காரணமாக அந்த புயல் பார்த்தீங்கன்னா முழுமையாக ஒரு தீவிர புயலாக வலுப்பெற்றாலும் மழைப்பொழிவை அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு புயலாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த புயல் எங்க கரையை கடக்கும் என்பதெல்லாம் குறித்து தற்போது நம்ம வந்து அது குறித்து பார்க்க வேண்டாம். இப்போ நவம்பர் பதினாறு தொடங்கக்கூடிய மழை இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழைப்பொழிவின் எதிர்பார்ப்பை பார்க்கும்போது இந்த புயல் காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு வராமல் இருப்பதுதான் நல்லதுன்னு தோணுது. இது காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல நோக்கி நகராமல் நமக்கு வட மாவட்டங்கள் நோக்கி நகரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இருப்போம். ஏன்னா இந்த குறிப்பிட்ட பதினாறு முதல் இருபத்தி ஐந்துக்கு இடைப்பட்ட நாட்கள்லயே நல்ல மழை எதிர்பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பா இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய சலனம் தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அது தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றால் காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல கரை கடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. இதெல்லாம் அடுத்தடுத்த நிகழ்வுகளால அடுத்தடுத்து மழைப்பொழிவு நாட்கள் அதிகரிக்குங்கிறத மிக தெளிவா காமிக்குது. கடல் சார்ந்த அலைவான ராஸ்பி அலைவு, கெல்வின் அலைவெல்லாம் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வந்திருக்கு. எதிர்மறை ஐஓடி வலுவிழக்க தொடங்கியதுனால முழுமையான கடல் சார்ந்த அலைவுகளும் இந்திய பெருங்கடலுக்கு வரு வரும் என எதிர்பார்க்கப்படுது. எம்ஜேஓ என்று அழைக்கக்கூடிய மேடன் ஜூலியன் ஆஸ்லேசன் அலைவும் நவம்பர் மாதத்தின் இறுதியில இந்திய பெருங்கடலுக்கு வருகை தர இருக்கு. அதன் காரணமா டிசம்பர் முதல் வாரமும் இயல்புக்கு அதிகமான மழைக்கும், டிசம்பர் மாத மழையும் இயல்புக்கு அதிகமான மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் மழை இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் மழை எப்போது நிற்கும்னு கேட்கக்கூடிய கேள்வி மிக விரைவில் வந்துருங்கிறது தான் தற்போதைய வானிலை எதிர்பார்ப்பு. மக்கள் அச்சப்பட தேவையில்லை. மிக தெளிவா குறிப்பிட்டிருக்கோம். நவம்பர் பதினாறு முதல் இருபது வரை பெய்யக்கூடிய மழை பரவலான மழை, தீவிரமடைந்த மூன்றாம் சுற்று மழை. இந்த மழைப்பொழிவு நீர்நிலைகள்ல நீரிருப்பை அதிகரிக்க செய்வதற்கும், மண்ணின் ஈரப்பதத்தை உயர்த்தும் அளவிற்கும், நிலத்தடி நீர்மட்டத்தையும் உயர்த்தும் அளவிற்கும் மிக சாதகமாக அமையும். அனைத்து மாவட்ட விவசாயிகளுக்கும் தேவையான மழைப்பொழிவு கொடுக்கும் அளவிற்கு சாதகமான மழைப்பொழிவாக அமையும்னு எதிர்பார்க்கப்படுது. இது குறித்து இந்த நவம்பர் பதினாறு முதல் இருபது வரையிலான காலகட்டத்தில் பெரிதாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு பாதிக்கக்கூடிய மழைக்கு வாய்ப்பில்லை, அச்சப்பட வேண்டாம். அதே சமயத்தில் அடுத்தடுத்த மழை நிகழ்வுகள் இருக்குங்கிறதுனால எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம தொடர்ந்து கூறிக்கிட்டு இருக்கோம், இந்த ஆண்டு மக்கள் சற்று முன்னெச்சரிக்கையா இருக்கணும். குறிப்பா தங்களது வீடுகள்ல தண்ணீர் தேங்காத சூழலை உறுதிப்படுத்திக்கோங்க. தங்களது விளைநிலங்கள்ல ஒரு தீவிர மழைப்பொழிவு திடீரென பெய்தால் அதை வடிவதற்கு ஏற்ற சூழலை உறுதிப்படுத்திக்கோங்க. தங்களது வடிகால்கள் எல்லாம் வந்து ஆகாய தாமரை போன்றவை படர்ந்திருக்கும் பட்சத்துல தங்கள் பகுதிகளில் அதை சரி செய்து கொள்ளுங்கள். இந்த கவனங்களை அகற்றும் பணிகளையும் கண்டிப்பாக நவம்பர் பதினாறாம் தேதிக்குள் விவசாயிகள் முடித்துக் கொள்வது நல்லது. ஆஹ் அதே போல வட மாவட்டங்கள்ல அறுவடை பணிகளை முடிக்காத விவசாயிகள் தயவு செய்து அறுவடை பணிகளை அடுத்த இரண்டு நாட்கள்ல முடித்துக் கொள்ளுங்கள்.
மேலும் வந்து சம்பா பணிகளுக்கு உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை திட்டமிட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் இன்றும் நாளையும் வட மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல தாராளமாக மேற்கொள்ளலாம். பதினாறாம் தேதி முதல் மழை இடையூறு என்பது தினசரி இருக்கக்கூடும். மழை இல்லாத ஒரு வறண்ட வானிலை என்பது இருபதாம் தேதி வரைக்கும் இல்லை. அதனை தொடர்ந்து அடுத்த நிகழ்வுமே இருக்குங்கிறதுனால தங்களது வேளாண்மை பணிகளை அதற்கு தகுந்தாற் போல திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். ஆஹ் இப்ப சம்பா பயிர்களுக்கு தண்ணீர் வேண்டும் என்பவர்கள் பதினாறாம் தேதி கண்டிப்பாக நல்ல பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. பதினேழு பதினெட்டு மிக கனமழை, வயலில் தண்ணீர் விழும் அளவிற்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு தகுந்தாற் போல நீங்க திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இதுதான் தற்போதைய வானிலை எதிர்பார்ப்பு. குறிப்பா பள்ளி கல்லூரி மாணவர்கள்ட்ட இருந்து நிறைய கேள்விகள் நவம்பர்ல வந்து பெரிய ஏமாற்றமா போயிட்டு இருக்குன்னு. நவம்பரின் பிற்பகுதியில வரக்கூடிய திங்கட்கிழமை முதல் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அதிகப்படியான விடுமுறை விடும் அளவிற்கான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வரக்கூடிய திங்கள் செவ்வாய் தேதிகள்ல பல மாவட்டங்கள்ல, கடலோர மாவட்டங்கள்ல பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைக்கான வாய்ப்புகள் இருக்கு. காவிரி டெல்டா மாவட்டங்கள், சென்னை உட்பட. அது குறித்து அடுத்தடுத்த அறிக்கைகள்ல நான் தெளிவுபடுத்துறேன். ஒட்டுமொத்தமாக நாம் எதிர்பார்த்தவாறு இந்திய வானிலை மையமே இயல்புக்கு குறைவான நவம்பர் மாத மழைப்பொழிவு தான் அப்படின்னு குறிப்பிட்டிருந்த நிலையில நாம் எதிர்பார்த்தவாறு நவம்பர் மாதம் இயல்புக்கு அதிகமான மழைக்கான வாய்ப்புகள் தெரிகிறது. அடுத்தடுத்த மழை சுற்றுகள் இருக்கு. நம்ம செப்டம்பர் மாதம் வெளியிட்ட நீண்ட கால அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தது போலவே நவம்பர் இறுதி டிசம்பர் மாதத்துல அடுத்தடுத்து புயலுக்கான வாய்ப்புகளும் தெரியுது. புயல் உருவாவது உறுதியாக புரிகிறது. இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன் அடுத்தடுத்த அறிக்கைகளுக்கு. நன்றி.